நல்லது செய்பவர்களுக்கு நல்லது கிடைக்கும் என்றால் அந்த நல்லதில் உயர்தரமானது சொர்க்கம். அல்லாஹ் நாம் செய்கிற தர்மத்தினால் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை தருவான், நம்முடைய வியாபாரங்கள் பரக்கத்து செய்வான், நம்முடைய நோய் நொடிகளை அகற்றுவான். இதெல்லாம் நன்மைதான். அந்த இந்த நன்மைகளிலேயே மிக உயர்தரமான நன்மை என்னன்னா சொர்க்கத்தையே தருவது. அது உயர்தரமான நன்மை. இப்ப அல்லாஹ் நன்மை செய்பவர்களுக்கு சொர்க்கத்தை தருவான். சரி, ஜியாதா, அதை விட அதிகமானது என்னது? சொர்க்கத்தை விட அதிகமான நன்மை என்ன கிடைக்க போகுது? சொர்க்கத்தை விட அதிகமானது என்ன இருக்கிறது என்றால் அந்த அதிகம் என்பதற்கு விளக்கம் தருகிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நாளை மறுமையில் சொர்க்கவாதிகளில் உயர்ந்தோருக்கு, இஹ்சான் செய்பவர்களுக்கு, நல்லுபகாரம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய லிகாவை தருவான், அவனை சந்திக்கும் பாக்கியத்தை தருவான். அல்லாஹ்வை நம் கண்களால் பார்க்கிற வாய்ப்பை இந்த நல்லவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தருவான். அதைத்தான் அல்லாஹ் ஜியாதா, அதிகம் என்று குறிப்பிடுகிறான் என்பார்கள். சொர்க்கவாதிகள் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டாங்க. நரகவாதிகள் எப்படி பல படித்தரங்கள் உள்ளவர்கள் இருக்கிறார்களோ, பல மாதிரியானவர்கள் இருக்கிறார்களோ, அதே போல சொர்க்கவாதிகள் அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரியான சொர்க்கம்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சொர்க்கம். அவரவர்களுடைய நன்மைகளை வைத்துத்தான் அவரவர்களுடைய சொர்க்கம் தீர்மானிக்கப்படுகிறது. நோன்பாளிகளுக்கு ரையான் என்கிற சொர்க்கம் உண்டு. யாரெல்லாம் பிறருக்கு தெரியாமல் உபகாரங்கள் செய்கிறார்கள் அவர்களுக்கு கண்ணாடி மாளிகை உண்டு. மிக உயர்ந்த சொர்க்கம் என்று ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கிற சொர்க்கம் உண்டு என்று சொர்க்கத்தில் பல படித்தரங்கள் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு படித்தரங்களிலும் உயர்வான படித்தரத்தை பெறக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய லிகாவை, அல்லாஹ்வுடைய சந்திப்பை பெறுகிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அர் ரஹ்மான் சூராவை ஓத அவர்கள் தங்கள் காது குளிர கேட்பார்கள். இந்த நன்மைகள் எல்லாம் சில நல்லவர்களுக்கு கிடைக்கிறது, நன்மை செய்பவர்களுக்கு கிடைக்கிறது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார். அந்த நல்லவர்கள் யார்? அந்த நன்மையை பெறுவதானால் என்ன செய்யணும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹ் அன்ஃபஉஹும் லின்னாஸ். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானவர்கள் யார் என்றால், யார் மனிதர்களுக்கு அதிக பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தான். மற்றவர்களுக்கு, பிற மனிதர்களுக்கு இவரால் அதிக பிரயோஜனம் இருக்கிறது என்றால் இவர்தான் அல்லாஹ்விடத்தில் மிக பிரியத்திற்கு சொந்தக்காரர். வ அஹப்புல் அஅமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பிடித்த மிக பிடித்த அமல்கள் என்ன என்றால் நூருன் துத்ஹிலுஹு அலா muslim அவ் தக்ஷிஃபு அன்ஹு குர்பா. ஒரு முஸ்லிமுடைய முகத்தில், ஒரு முஸ்லிமுடைய வாழ்வில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவது அல்லது அவனுடைய ஒரு கஷ்டத்தை நீக்குவது, இதுதான் அல்லாஹ்வுக்கு இருக்கிற அமல்களிலேயே மிக பிடித்தமான அமல் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அவ்வளவு உயர்தரமான செயல் அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது, அடுத்தவர்களுக்கு உண்டான சந்தோஷத்தை கொடுப்பது. ஒரு காலம் இருந்தது, இறைவன் மீது சரியான நம்பிக்கை கொள்ளாமல் அதீத நம்பிக்கை கொண்டு ரொம்ப ஓவரா போயிடுறது. ரொம்ப ஓவரா போய் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா கூட டாக்டர்கிட்ட போறது கிடையாது, அதுக்குண்டான மருத்துவம் பார்ப்பது கிடையாது. என்ன, அல்லாஹ் தானே கொடுப்பான், அல்லாஹ் எடுப்பான். இது வந்து சரியான தக்குவாவா, சரியான நடைமுறையான இல்லைன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன்பு பொதுவாக அந்த மக்களிடத்தில் புரையோடி போயிருந்த விஷயம் என்னன்னா, ஏதாவது தனக்கு சிரமம் வந்தா, கஷ்டம் வந்தா, நோய் வந்தா, நொடி வந்தா, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, உடனடியா அவங்க போய் நிக்கிறது யார்கிட்ட அப்படின்னா மந்திரவாதிட்டு தான். என் கையை பாரு, என் முகத்தை பாரு, காலை பாரு, எதையாவது பார்த்து எனக்கு ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் வருது, இதெல்லாம் போக்குறதுக்கு என்ன செய்யணும், ஆஹ் ஒரு கோழி அறுத்து ஊரு ஃபுல்லா ரத்தத்தை தெளிச்சா ஓடி போயிடுமா, இப்படிதான் இருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, என்ன செய்யணுமோ அதை செய்யறதை விட்டுட்டு மந்திரவாதிகளையும் ஜோசியர்களையும் தேடி அலைஞ்சாங்க. அவங்க மருத்துவம் என்பது பக்கமே போக மாட்டாங்க. இப்ப கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ததாவு இபாதல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்களே, நீங்கள் நோய்க்கு சிகிச்சை பெற்றுக் கொள்ளுங்கள், சிகிச்சைக்கு எடுங்க. ஃபஇன்னல்லாஹ தஆலா லம் யன்சில் தாஅன் இல்லா அன்ஸல லஹு தவா. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எந்த நோயையும் மருந்தில்லாமல் அனுப்புவதில்லை. எந்த நோயா இருந்தாலும் மருந்து இருக்கு, கண்டுபிடிக்க தெரியலன்னு வேணா சொல்லலாம்.